Pandiyan store serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ராஜி வந்து பார்த்தீங்கன்னா டியூஷன் எடுக்கிறதுக்காக கிளம்பி வராங்க. அப்போ மீனா கிட்ட வந்து ராஜி சொல்கிறாங்க, இப்போ நம்ம அத்தை கிட்ட விஷயத்த சொல்லணும், நம்ம என்னன்னு சொல்கிறது, நான் கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறேன்ற விஷயத்த மாதிரி சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி அதே மாதிரி சொல்லிடலன்னு சொல்லிட்டு இப்போ கோமதி கிட்ட போயிட்டு அதை நான் கோச்சிங் கிளாஸ் சேர போகிறேன், கவர்மெண்ட் ஜாப் ஏதாவது ஒன்றுக்கு வந்து நான் ட்ரை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம கோமதி வந்து ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்குறாங்க. அது எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்துக்கா பதில் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகணும்னு நினைக்கும் போது கரெக்டாக அங்கே தங்கமயில வந்துடுறாங்க. தங்கமயில வந்து மறுபடியும் அதே மாதிரி கேள்வி ஆரம்பிக்கிறாங்க. இப்போ உடனே மீனா, இங்க பாருங்க, எங்களுக்கு டைம் ஆச்சு, நாங்க கிளம்பி போகணும், நீங்க இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இப்படி சொன்னா எப்படி, அத்தை கிட்ட நாங்க என்னென்ன நீங்க கேள்வி கேட்கணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டோம், உங்களுக்கு தேவைன்னா நீங்க அத்தை கிட்ட கேட்டுக்கோங்கன்னு சொல்றாங்க. உடனே தங்கமயில கேட்க வராங்க. உடனே மீனா, இப்ப நீங்களும் வரீங்களா, சரி வாங்குங்க உங்களையும் கூட்டிட்டு போறேனதும் உடனே தங்கமயில, இல்லைங்க எனக்கெல்லாம் வேலைக்கு போறதுல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது, வீட்டை யாருங்க பாத்துக்கிறது, நாங்க வீட்டை வந்து பாத்துக்கிறோம், அதை நினைச்சாலும் நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு தங்கமயில அங்கிருந்து எஸ்கேப் ஆனதும் உடனே ராஜி அத்தை கிட்ட இந்த விஷயத்த வந்து மறைக்கிறது தப்புன்னு தோணுது, ஒரு பையன் மறைக்க ஒன்பது பையன் இதே மாதிரி நம்ம சொல்லிட்டே இருந்தா என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலன்றாங்க. சரி இப்ப என்னதான் சொல்ல வர நீன்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல பொய் சொல்றது என்னுடைய மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குக்கா, ரொம்பவே வருத்தப்பட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து இப்ப என்ன பண்றது, இப்போதைக்கு கொஞ்ச நாள் வந்து இது மாதிரி நம்ம அதை பண்ணிதான் ஆகணும், வேற ஆப்ஷனே கிடையாதுன்னு சொன்னதும் சரிக்கா நீங்க சொல்றதும் கரெக்டு தான் சொல்லிட்டு கோச்சிங் வந்து கிளாஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம டியூஷன் எடுக்கிறோம், இந்த விஷயம் மட்டும் மாமாவுக்கு தெரியாம பாத்துக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து கவனத்தோட இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. இப்ப போயிட்டு டியூஷனை எடுக்கிறாங்க. அங்க ராஜியில அந்த குழந்தைங்களை சமாளிக்க முடியாம மீனா போயிட்டு குழந்தைங்களை சமாளிக்கிறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா வீட்டுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. இப்போ பாண்டியன் வந்து உங்க எல்லார்கிட்டயும் ஒரு விஷயம் பேசணும்னு சொல்றாங்க. அப்ப நம்ம மீனா வந்து சொல்லு ராஜின்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே ராஜி மாமா நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் எக்ஸாம் ஏதாவது ஒரு வேலைக்கு போகணுன்றதுக்காக இப்போ நான் கோச்சிங் கிளாஸ் வந்து போறேன், அது ஃப்ரீ கோச்சிங் தான் சொல்லிட்டு சொல்றாங்க. சந்தோஷம் தாம்மா, தாராளமா போயிட்டு வா, சரி உங்க எல்லாருக்கும் ஒரு வேலை நான் சொல்லட்டுமான்றாங்க. என்ன விஷயம்னதும் இதே மாதிரி சரவணனையும் தங்கமயிலும் எப்படி நாங்கள் டூருக்கு அனுப்புகிறோமோ அதே மாதிரி நீங்களும் போயிட்டு வரீங்க, மூணு குடும்பமும் டூருக்கு போறீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அட்லீஸ்ட் கோமதியோட பேச்சு இதுகளாவது கேட்டோமேன்னு சொல்லிட்டு பாண்டியன் ஒரு பக்கம் சந்தோஷத்துல இருக்காங்க. சரவணன் வீட்டில் இருக்க எல்லாரும் பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல தங்கமயிலுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஆனா வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சந்தோஷத்துல இருக்காங்க. இப்ப தங்கமயில இவங்க கூட சேர்ந்து ஹனிமூன் போவாங்களா, இல்லை இதுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணி இவங்களோட ஹனிமூனை வந்து கெடுத்துக்க போறாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.